Exercise 2.8, first sum, find all values of x for which x cube into x minus 1 by x minus 2 is greater than 0. அதாவது இந்த அதே ஈக்குவேஷன் அதான் தமிழ் மீடியத்துல x cube into x minus 1 divided by x minus 2 is greater than 0 எனில் x இன் அனைத்து மதிப்புகளையும் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்யணும், அந்த கொஸ்டின் கொடுத்திருக்காங்க இல்லையா, அதை ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதிக்கோங்க. X cube into x minus 1 divided by x minus 2 greater than 0. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த ஒரு ஒரு டேர்ம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு ஒரு டேர்மையும் ஈக்குவேட் டு 0 பண்ண போறோம். 0 பண்ணி எக்ஸோட கிரிட்டிக்கல் பாயிண்ட்ஸை நம்ம கண்டுபிடிக்க போறோம். So x cube equal to 0 அப்படின்னா என்ன வரும், எக்ஸோட வேல்யூ 0. அடுத்தது எக்ஸ் மைனஸ் 1 வந்து ஈக்குவேட் பண்ணுங்க 0க்கு, என்ன கிடைக்கும், எக்ஸ் is equal to 1. அது மாதிரி இந்த டினாமினேட்டர்ல இருக்கு இல்லையா, x minus 2 equal to 0ன்னு equate பண்ணீங்கன்னா என்ன கிடைக்கும், எக்ஸ் is equal to 2ன்னு கிடைக்கும். ஸோ இந்த கிரிட்டிக்கல் பாயிண்ட்ஸை நம்ம கண்டுபிடிச்சாச்சு. கிரிட்டிக்கல் பாயிண்ட்ஸ்னா இந்த நம்ம மூணு கண்டுபிடிச்சோம் இல்லையா, கிரிட்டிக்கல் பாயிண்ட்ஸ் அது பேர் என்னன்னா மாறுநிலை எண்கள். மாறுநிலை எண்கள். இந்த மாறுநிலை எண்கள் என்னது, 0, 1, 2. ஓகேவா? இப்ப நம்ம இதை ஒரு கிராஃப்ல பிளாட் பண்ண போறோம். இந்த நம்பர் லைன்ல பிளாட் பண்ண போறோம். ஓகேவா? மைனஸ் இன்ஃபினிட்டில இருந்து பிளஸ் இன்ஃபினிட்டி வரைக்கும் இந்த ஆரோஸ போட்டுக்கணும். ஏன்னா அப்பதான் அது எண்ட்லெஸ்ங்கிறது காமிக்கிறதுக்காக என்ன செஞ்சிருக்கோம், ரெண்டு சைட்லயும் ஆரோஸ் போட்டிருக்கோம். இப்போ என்ன செய்யணும், இந்த கிரிட்டிக்கல் பாயிண்ட்ஸ் எங்க இந்த நம்பர் லைன்ல லை ஆகுதுங்கிறத மார்க் பண்ணிக்கணும். ஓகேவா? 0 சப்போஸ் இங்க இருக்குன்னா 1ங்கிறது பாசிட்டிவ் ரீஜன், 0க்கு அந்தாண்ட தான் இருக்க போகுது, 2ங்கிறதும் இதுக்கு அந்தாண்ட தான் இருக்க போகுது. ஓகேவா? இங்க கொஸ்டின்ல என்ன கொடுத்திருக்காங்க, இந்த values are greater than 0. அப்பனா இந்த எல்லா வேல்யூஸும் என்ன ரேஞ்சில இருக்கு, பாசிட்டிவ்ல தான் லை ஆகுது. அப்ப இந்த கிராஃப், இந்த நம்பர் லைன்ல எந்த ரீஜன் பாசிட்டிவ் எந்த ரீஜன் நெகட்டிவ்ங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட்ல இருந்து ரைட் சைட்ல இருந்து வரணும். அதுல நம்ம ஒவ்வொரு ரீஜனா பிரிச்சிருக்கோம் இல்லையா, அப்ப பாசிட்டிவ் நெகட்டிவ் பாசிட்டிவ் நெகட்டிவ்னு என்ன செய்யணும், ஆல்டர்னேட்டா போடணும். இது ஃபர்ஸ்ட்ல பாசிட்டிவ், அடுத்தது என்னது நெகட்டிவ், அடுத்தது பாசிட்டிவ், அடுத்தது நெகட்டிவ். நம்மளுக்கு இங்க கிரேட்டர் தென் 0ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, கிரேட்டர் தென் 0னால என்ன அர்த்தம், எல்லாமே வந்து பாசிட்டிவ் வேல்யூஸ். ஓகேவா? அப்ப பாசிட்டிவ் வேல்யூஸ் எது எது இருக்கோ அதை மட்டும் நம்ம என்ன செய்ய போறோம், ஷேட் பண்ண போறோம். இங்க அது மாதிரி எது பாசிட்டிவ் ரேஞ்சு, இதுதான் பாசிட்டிவ் ரேஞ்சு. ஓகேவா? இப்ப நம்ம சொல்யூஷன் எடுத்து எழுதிடலாம். ஓகேவா? Solution is x belongs to x எந்த ரேஞ்சில் இருக்கு பாருங்க. இங்க பாசிட்டிவ் ரீஜன் எது எதெல்லாம் இருக்கோ அதுதான் மட்டும் நம்ம ஷேட் பண்ணிருக்கோம், அதுதான் நம்மளோட சொல்யூஷனும் கூட. ஓகேவா? 0, 1ல இருந்து அதுக்கப்புறம் யூனியன், யூனியன்னா அது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கிற மாதிரி, அதாவது ஆக்சுவலா இப்படி யூனியன்னா ரெண்டும் சேர்ந்ததுன்னு அர்த்தம். அதனாலதான் நம்ம என்ன செய்யறோம், யூனியன் போடுறோம். ரெண்டுத்தையும் சேர்ந்ததுதான் நம்மளோட எக்ஸினுடைய ரேஞ்ச். ஓகேவா?
2 comma infinity. இது எல்லாத்தையுமே நம்ம என்ன செய்யணும்? ஓப்பன் இன்டர்வல்ல தான் போடணும். ஓப்பன் இன்டர்வல்ல போட்டாதான் என்னது, இந்த நம்பர்லாம் இன்க்ளூட் ஆகாதுன்னு அர்த்தம். ஏன்னா ஓப்பன் இன்டர்வல் இப்போ இந்த 2 சப்போஸ் எடுத்து இதுல சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், அப்ப 2 மைனஸ் 2ங்கிறது என்ன ஆயிடும்? டினாமினேட்டர்ல 0 வந்துடும். அப்ப இன்ஃபினிட்டி ஆயிடுங்கிறதுனால தான் நம்ம என்ன செய்யறோம், இங்க நம்ம ஓப்பன் இன்டர்வல் போடுறோம். ஓகேவா?